வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா சாவகச்சேரியில நுணாவில் என்கின்ற இடத்தை நிற்கிறேன். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஏ ஒன்பது வீதி. இது இதால கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா சாவகச்சேரி நகரம் இருக்கு. அதால இந்த பக்கத்தால போனீங்கன்னு சொன்னா நுணாவில் சந்தி. இப்ப நான் நிற்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நுணாவில் உங்களுக்கு தெரியும் ஐஓசி எரிபொருள் நிரப்பு நிலையம் இருக்கு. அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அண்மையில இருக்கிற இடம் தான் இந்த இடம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்கு, காளி கோவில் ஒன்று இருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதால ஒரு லேன் ஒன்று போகுது. இந்த லேனால வந்து ஒரு முந்நூறு மீட்டர் போனீங்கன்னு சொன்னா அந்த இடம் வந்து இருக்கு. அந்த காணியை தான் இப்போ உங்களுக்கு கொண்டு காட்ட போறேன். அந்த காணி என்ன விலை விற்கணும், அந்த காணியை நீங்க வாங்கணும்னு சொன்னா யாரை தொடர்பு கொள்ள வேணும், அடுத்தது இந்த காணியில வந்து என்னென்ன விடயங்கள் இருக்கு, எத்தனை பிறப்பு காணி போன்ற விடயங்களை தான் நான் இந்த காணொலி உங்களுக்கு சொல்ல போறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
பாருங்க, இந்த காணிக்கு வாரதுக்கான வீதி வந்து இதுதான். இந்த வீதியால் வந்தால் இந்த காணிக்கு போகணும். இப்போ நான் காணிக்கு போய் அந்த காணி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த காணிக்கு போறதுக்குரிய பாதை இதுதான் பாருங்க. இதுதான் இந்த காணி. நான் இப்ப காணிக்குள்ள போய் இந்த காணி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நான் இந்த காணிக்கு வந்துட்டேன். இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்கிற காணி. இந்த காணி வந்து மொத்தமாக பதினெட்டு பரப்புகளை கொண்ட காணி. இந்த காணியை வேணுமெண்டா உங்களுக்கு வந்து பகுதி பகுதியை பிரித்து தான் நீங்க வேண்ட போறீங்கன்றாலும் அப்படியும் வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி வசதி இருக்கு. இந்த காணி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த காணியில இந்த மண்ணை பாருங்க. இந்த மண்ணை பார்க்க எனக்கு ஒரு வித்தியாசமா இருக்கு. என்னென்னா அந்த தென்மராட்சியில வந்து நான் இந்த மண்ணை வந்து காண இல்லை பாருங்க. இது வந்து செம்மண், செம்மண்ணை கொண்ட காணியா இருக்கு. இந்த பயிர்கள் வச்ச எல்லாம் வளரக்கூடிய காணியா இருக்குமென்னு நினைக்கிறேன். அதே நேரம் பாருங்க, இந்த காணிக்கை வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பா வந்து நீங்க குடியிருப்பு அமைச்சு வசிக்கணும்னு சொன்னாலும் உகந்த காணியா இருக்கும். ஏன்னு சொன்னா சாவகச்சேரி நகரம் வந்து மிகவும் அருகிலான் இருக்கு. இந்த இடத்துல இருந்து சாவகச்சேரி நகரத்தை பார்த்தீங்கன்னா மூன்று கிலோமீட்டர்லாம் சாவகச்சேரி நகரம் இருக்கு. குடியிருக்கிறதுக்கு மிகவும் ஒரு உகந்த காணிய உகந்த நிலைமை இந்த இடம் இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். அதே நேரம் நுணாவில் எரிபொருள் நிரப்பு நிலையம் இதுக்கு அண்மையெல்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் நுணாவில் எரிபொருள் நிரப்பு நிலையம். அதே நேரம் நுணாவில் இருக்கிற முக்கியமான விடயம் நூல் நிலையம். நூல் நிலையம் வந்து இந்த இடத்துக்கு மிகவும் அருகில தான் இருக்கு. சகல வசதிகளும் கொண்ட ஒரு இடமாகத்தான் இந்த இடம் வந்து காணப்படுது. நீங்க வந்து பஸ்ஸுக்கு போகணும்னு சொன்னாலும் பக்கத்து தான். இந்த இடத்துல இருந்து ஒரு கொஞ்ச தூரம் போனீங்கன்னு சொன்னா பஸ் ஏறலாம், நடந்தே போகலாம். அப்படி ஒரு பக்க குறுகிய தூரத்துல இருக்கு ஏனையின் வீதி. மிகவும் ஒரு சகல வசதிகளுடன் கூடிய இடத்துல இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்க, இதுக்கு வந்து தென்னை மரமும் நிற்கிது. நல்ல பாருங்க, பார்த்தாலே நல்ல சேட்டமாக இருக்கு, நல்லா தான் நிற்கிது. ஏன்னா அந்த நிலத்துக்கு வந்து நல்லா வரு வருந்து இருக்கு போல இருக்கு. அதே நேரம் அதுல ஒரு மாமரம் ஒன்று நிற்கிது. அந்த இடத்துல கருத்த குழம்பு மாமரம், அந்த அது அந்த இடத்துல ஒரு மாமரம் ஒன்று நிற்கிது. இந்த காணியை நீங்கள் வேணுமென்னு சொன்னால் பிரிச்சும் வேண்டலாம். அங்காளி பக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்வெளிகள் இருக்கு. இந்த இடத்துல இருந்தாலே ஒரு இயற்கையான காற்று ஒன்று வரும்னு நினைக்கிறேன். ஒரு அமைதியான இடம், சத்தங்கள் ஒன்றும் பெறா, வாகன சத்தங்கள் அப்படியான சத்தம் பெறா. இந்தியால பக்கத்தை குடியிருப்புகள் இருக்கு. மக்கள் இந்த குடியிருப்புகள் இந்த பிரதேசங்கள்ல இருக்கு. இங்கால மாமரம் ஒன்று இருக்கு பாருங்க, எல்லாம் பூத்து காய்க்க ரெடியா இருக்கு பாருங்க. இந்த இடம் வந்து எல்லாம் சரியா வந்து பண்படுத்தின நிலைமை தான் வச்சிருக்கிறோம். நீங்க வந்து திருத்த தேவையில்லை, எல்லாமே திருத்தி ரெடியாக தான் இருக்கு. உங்களை சுத்தி காட்டுறேன் இந்த இடம் எப்படி இருக்குன்னு. வேப்ப மரமும் ரெண்டு மூணு நிற்கிது என்ன. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அங்கால மரங்கள் நிற்கிது. நான் காட்டுறேன் என்ன மரம் நிற்கிதுன்னு சொல்லி. வேலி எல்லாம் வந்து அறுக்கி அடக்கியிருக்கணும் பாருங்க. இதுல ஒரு வேப்ப மரம் ஒன்று நிற்கிது, இதுல ஒரு வேப்ப மரம் நிற்கிது, அங்கால ஒரு வேப்ப மரம். ஆஹ் நல்ல இயற்கை காத்து வரும். அங்கால வயல் வெளி இருக்கு. இப்போ இந்த காணியை சுத்தி காட்டிட்டேன், எப்படி என்று எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த காணியை நீங்கள் வாங்கணும்னு சொன்னா சேர்த்தும் வேண்டலாம். அதே நேரம் உங்களுக்கு வசதி இல்லைன்னு சொன்னா தனித்தனியாகவும் வந்து இந்த காணியை வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல வந்து இப்ப நான் நிக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா இந்த நடுவால வந்து ஒரு பாதை ஒன்று விட போயினேன். பாதை ஒன்று விட்டினோம்னா நீங்கள் ரெண்டு இந்த பக்கத்தையும் பாவிச்சு கொள்ளலாம், மற்ற பக்கத்தையும் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இதை வீதி வந்து இதால வந்து வரப்போகுது நடுவால. அப்படியே வாகனங்கள் வந்து திரும்பக்கூடிய அளவுக்கு தான் இந்த வீதி வந்து உங்களுக்கு செய்து தருவினம். அதே நேரம் இந்த காணியில விலை, இப்போ இந்த காணியில விலை என்ன விலை என்று நான் இப்போ சொல்கிறேன். எல்லாருமே எதிர்பார்ப்பீங்க என்ன விலை போகுதுன்னு சொல்லி. ஒரு பிறப்பின் விலை பதினெட்டு லட்சத்துக்கு உங்களுக்கு வழங்குவினம். அதே நேரம் நீங்கள் தனித்தனியாக காணியை வேண்ட போய் நீங்கள் சொன்னால் உங்களுக்கு இருபது லட்சம் வந்து விலை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் விலை தொடர்பாக நான் தொலைபேசி இலக்கம் தாரேன், அதுக்கு தொடர்பு கொண்டு பேசினீங்கன்னு சொன்னால் விலை தொடர்பாக நீங்கள் பேசிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் தொலைபேசி இலக்கம் தாரேன், சைபர் ஏழு ஏழு இருநூற்றி இருபத்தி நாலு எழுபத்தொன்பது சைபர் ரெண்டு. இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த காணி தொடர்பான விவரங்களை, மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.